எவ்வளவு காலம்தான் மனைவியை பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறது? என்ன தெரிந்தாலும் நண்பர்களை பார்க்கிற மாதிரி, நம்முடைய உறவினர்களை பார்க்கிற மாதிரி, நம்ம இந்த கூட்டாளிகளோட சேர்ந்து கொஞ்ச நேரம் அரட்டடிக்கிற மாதிரி, அது ஒரு இன்பமா இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளுக்கு அந்த இன்பத்தையும் அங்கே வைத்திருக்கிறான். நீங்க ஹூரோடையே பேசிக்கிட்டு இருக்கணும், உங்க மனைவியோடயே பேசிக்கிட்டு இருக்கணும், அவங்களையே பார்த்து ரசிச்சு ரசிச்சு நம்ம மாள முடியாது. ஏன்னு சொன்னா அடுத்து நமக்கு நேரம் இருக்குதான்னு தெரியல, இருந்தாலும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஒரு ஹூருடைய அழகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், லவ் அன்ன இஹ்தாஹ அக்ரஜத் இஸ்பஅஹா லஅதாஅத் மா பைன ஸமாஇ வல் அர்த். ஒரு ஹூரு தன்னுடைய ஒரு விரலை பூமிக்கு நீட்டினா, இந்த உலகத்துக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு நீட்டினா சொர்க்கத்திலிருந்து இது எல்லாமே வெளிச்சமாகி போயிடும். வெளிச்சமா போறது மட்டுமல்ல, எல்லாமே நறுமணமாக கவிழ்ந்து விடும். அல்லாஹ் அக்பர். அந்த ஒரு ஹூருடைய துப்பட்டாவில் இருக்கக்கூடிய ஒரு முத்து இருக்கிறதே, இந்த துன்யா துன்யாவை விட சிறந்ததுன்னு சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கடல்ல துப்புனா கடல் நீரே இனிப்பா போயிடுவான். யா ரப்பல் ஆலமீன். அப்ப எவ்வளவு பெரிய அழகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்க வச்சிருக்கிறான். அப்படி இருந்தாலும் மூமினுக்கு எப்படி தன்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி சந்திப்பதில் இங்கே ஒரு மகிழ்ச்சியை வச்சிருக்கிறானோ, இதே நினைப்பு அங்க வரும் சொர்க்கத்துல. ஆஹா, நம்முடைய நண்பரை சந்திக்கணுமே, நம்முடைய சொந்தக்காரரை சந்திக்கணுமே, நம்முடைய அத்தாவை சந்திக்கணுமே, அம்மாவை சந்திக்கணுமே, இந்த மாதிரி சந்திப்பு வரும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே சந்திப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்துவான். எப்படி? எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையில தகுதியால அந்தஸ்தால எவ்வளவுதான் வித்தியாசமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சந்திப்பை ரொம்ப லேசாக்கிடுவான். நீங்க உங்க கட்டில படுத்துக்கொண்டு நினைச்சா போதும், இந்த மாதிரி என்னுடைய நண்பர் அப்துல்லாவை சந்திக்கணும்னு சொல்லிட்டு உங்க கட்டில அடுத்த நிமிஷத்துல பார்த்தா அப்துல்லாவுடைய சொர்க்கத்துல அனுமதி கேட்டுட்டு நிற்கும். சுப்ஹான் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வ அக்பத பஅதுஹும் அலா பஅதின் யதஸாஅலுன். சொர்க்கவாசிகள் அவர்கள் தங்களுடைய கட்டில்களிலே சாய்ந்து கொண்டு ஒருவர் ஒருவரிடத்தில் பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த மாதிரி அவர்கள் ஒன்று சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு ஒரு பேச்சு வரும். அது என்ன பேச்சு தெரியுமா? முக்கியமா நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. ஆஹா, நம்ம எல்லாம் ஒன்னாதான உலகத்துல இருந்தோம், அவர் ஒருத்தரை காணமே, அவர் ஒருத்தரை காணமேன்னு சொல்லி, நான் பேர் சொல்ல விரும்பல, ஓ காணமே என்பதாக அவங்க பேசிக்கொள்வாங்க. அப்ப பேசிக்கணும்னு ரொம்ப யோசிப்பாங்க. ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு, நம்மளும் சொர்க்கத்துல பல வாரமா இருக்கிறோம், பல மாசமா இருக்கிறோம், சுத்தி சுத்தி வரோம், அவரை காணமேன்னு சொல்லிட்டு. அப்ப அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்பாங்க, யா அல்லாஹ் அவர் இங்கே என்பதாக. யா ரப்பல் ஆலமீன், ஏதோ ஒரு பாவத்தின் காரணமாக அல்லது குஃப்ரு ஷிர்கின் காரணமாக அவர் நரகத்திலே வந்து கொண்டிருப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டுவான், அந்த இருக்காங்க பாருங்க, நீங்க யாரை தேடினீங்களோ பாருங்கன்னு சொல்லிட்டு.